அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Jun 20 முதல் July 20 2025 மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அடக்கி வாசித்து அனைத்தையும் பெறும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அடக்கி வாசித்து அனைத்தையும் பெறும் மாதம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம். கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். ரொம்ப ஓவராக ஆகும்னு பேசுறது, ஓவராக முயற்சி பண்ணுறது, ஓவராக ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் வேண்டாம். அதனால தான் அடக்கி வாசிக்கணும்னு. ஏன்னா அனைத்தையும் பெரும் மாதம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 5, 9க்குரியவர்கள் நல்லது பண்ணுவார்கள். பூர்வ புண்ணியம் அண்டு பூர்வ பாக்கியம் பக்காவாக அவங்களுக்கு வேலை பார்க்கும். நினைத்ததை முடிப்பவன்னு பேர் வாங்க வைக்கும். ஆனால் நீங்கள் அடக்கி வாசிச்சாதான். நீங்கள் ஆ ஓன்னு பேசுனீங்கன்னாக்கா முறிவு பிரிவு சிக்கல்களை கொடுக்கறதுக்கு இந்த சர்ப்பதோஷமான இந்த ராகு கேது இருக்கிறார்கள். 2ல ராகு, 8ல கேது. உங்களுடைய பேச்சால முறிவு பிரிவு சிக்கல்கள், எதிர்பாராத சில விளைவுகளை, பின் விளைவுகளை, எதிர்பாராதவைகளை சந்திக்கிற மாதிரி இப்படிலாம் உங்களுக்கு அவர் கொடுத்துட்டுருவார். அதனால தான் அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிறார். அப்போ தான் நீங்கள் சைலண்ட்டாக, ரொம்ப ஓவராக பேசுனா தான் ஏதோ சின்னதாக வர்றது கூட பெருசாக வர்ற மாதிரி நீங்கள் பண்ணி விட்டுருவீங்க. சின்ன பிரச்சனையும் பெரிய பிரச்சனையாக்கிடுவீங்க பேசி. ஏன்னா அந்த சர்ப்ப தோஷம் அப்படி பண்ணும். அது மட்டுமல்ல, ராகு கேது மட்டும்தான் அப்படி உங்களை பேச வச்சு அடக்கி வாசிக்க முடியாதபடி பண்ணுவாருன்னு இல்லை. உங்கள் லக்னாதிபதி ராசியதிபதியான சனி பகவானும் 3ஆம் இடத்துல இருக்கிறது அப்படி பண்ணும். 3ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். அது ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். அதனால பிரச்சனைகள் வரும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் பாவம் வலுக்குது இந்த மாதம். 6ஆம் இடத்துல யார் இருக்கா? 8ஆம் இடத்ததிபதி இருக்கார். அண்டு 2 3 12 கூடையவன் இருக்கான், முயற்சிக்குரியவன். அவன் அந்த 6ஆம் இடத்துல இருக்கான். 3 12 கூடையவன், 8 கூடையவன் அண்டு 9 குடைவன் அவனும் இருக்கான் பூர்வ பாக்கியாதிபதி. ஸோ அப்போ இந்த விபரீத ராஜயோகம் நடக்கணுமா? அது பாட்டுக்கு போடணும். அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு தான் வரும். நீங்கள் உங்கள் புத்தியை வச்சு ஓங்கிறது, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் விளையாடுறது, வில்லங்கம் பண்ணுறதெல்லாம் ஏதாவது சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுங்கிற மாதிரி தான் பண்ணிக்கிறீங்களே ஒழிய, அது இஷ்டத்துக்கு நடக்கிறத கெடுத்து விட்டுருவீங்க. அதிர்ஷ்டமாக நடக்கிறத. ஏன்னா இப்போ 12 குடையும் 6ல் போய் மறைகிறான். அதுவும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். 8 குடைய சூரியனும் 6ல் போய் மறைகிறான். எதிர்பாராத வெற்றிகள், இதெல்லாம் முடியுமா, நடக்குமா, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற காரியங்கள் கூட அந்த சூரியன் நடத்தி கொடுப்பார் உங்களுக்கு. பூர்வ பாக்கியாதிபதியோடு அவர் இணைந்திருப்பது மிகவும் சிறப்பு. பட் மேட்டர் ஆஃப் 3 days தான் அங்கே இருக்கார். 23/6/2025 வரைக்கும் தான் 6ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது 7ஆம் இடம் வந்துடுவார். 7ஆம் இடம் வர்றது நல்லது. கோணாதிபதி கேந்திரத்துக்கு வருவது சிறப்பு தான். இங்கே 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப ஆட்சியாக இருக்கார், அதுவும் சிறப்பு. ஆக 9 குடையவன் நல்லா இருக்கான். இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியங்களை பார்ப்பீங்க. இந்த விபரீத ராஜயோகம்னா என்னங்கிறத நீங்கள் உணர முடியும். உங்களுக்கு அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, தொழில் வேலை வாய்ப்புகள் ரீதியாக உங்களை பிரபலப்படுத்தக்கூடிய அந்த சுக்கிரனும் கிட்டத்தட்ட 30/6/2025 வரைக்கும் தான் 4ஆம் இடத்துல இருப்பார். அப்புறம் 5ஆம் இடம், that is மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போய் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருப்பார். 5 குடைவா 5லேயே ஆட்சி, 9 குடைவா உங்கள் லக்னம் ராசியை பார்க்கறது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். ஆனால் 6ஆம் இடம் வழுக்குது, 8ஆம் இடத்து அங்கே இருக்கான். அந்த காரியத்தை கெடுத்து விடுறது நீங்களாக தான் இருப்பீங்க. திமிரா பேசி பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள், அதிகாரிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் ஒரு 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 உடன்படிக்கை மாதிரி அவங்களோட சேர்ந்துக்கணும். அவங்க சொல்கிறப்ப முரண்பாடு, உங்கள் கருத்தை சொல்லலாம், நாகரிகமாக சொல்லணும். அறியாமையாக சொல்கிறது ஒன்று மந்துன்னு இருப்பீங்க, இல்லாட்டி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் கண்ணாப்னான்னு திட்டி விடுவீங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் தான் சனி பகவான் ஆட்சி, மந்தத்தனம், சோம்பேறித்தனம் அதுவும் கொடுக்கும். செவ்வாய் அங்கே உச்சமாவார். செவ்வாய் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அதுக்கேற்றபடி உணர்ச்சி வசப்பட்டு பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள். ஏன்னா அந்த செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதியாக வரான். அவன் உங்கள் வீட்டில் தான் வந்து உச்சமாகறான். ரொம்ப ஓவராக ஆடுனீங்கன்னாக்க அப்படியே கெடுத்துக்குவீங்க. உங்களுக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் பக்கமாக வேலை பார்க்கும். எப்போ நீங்கள் அடக்கி வாசிக்கிறப்ப.
நீங்கள் என்னதான் பெரிய படிப்பாளி, திறமசாலி, அனுபவசாலினாலும் அது எல்லாமே லிமிட்டட் தான். கற்றது கைமண் அளவு. அவன் அருள் இருந்தால் தான் அன்லிமிட்டடாக கிடைக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ராஜயோகம் இருக்கும், பக்கவாக இருக்கும். உங்களை ஜெயிக்கவே முடியாது. தொடர் வெற்றி கிடைக்கும். மற்றவங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் நான்கிற தன்மை, இந்த அறியாமை, கோபமும் அது வேகமான அறியாமையை கொடுக்குற மாதிரி. இது மந்துன்றிருந்து தெரியாமல் விட்டுறது, அது உணர்ச்சி வசப்பட்டு கெடுத்துக்கிறது, விட்டுறது, நல்ல விஷயங்களை செய்யாமல் அப்படி வரும் இந்த மாதம். அதனால தான் அடக்கி வாசிக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. இந்த 2ல் உள்ள ராகு கேதுவோ 3ல் உள்ள சனி பகவானோ ஓவராக பேச வச்சு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ண வச்சு கெடுத்து விடாதபடி பண்ணுவார். அண்ட் பாதகாதிபதியான அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல மறையிறது சூப்பர். பெரிய பாதகங்கள் இந்த இதில் இருக்காது. வேற யாரும் பண்ண முடியாது. உலகத்தில் எந்த சக்தியாலையும் இந்த மாதம் மகர லக்னம் அண்ட் மகர ராசி என்புள்ளங்களை கெடுக்க முடியாது. எக்ஸப்ட் அந்த மகர லக்னம் மகர ராசி என்புள்ளங்களை தனக்குத்தானே ஆப்புன்னு வச்சுக்குவாங்க. மற்றவங்க யாரும் வேற ஒரு மகர லக்னம் மகர ராசி வைப்பாங்கன்னு நினைக்காதீங்க, நல்லது பண்ணுவாங்கன்னு. நீங்கள் தான் கெடுத்துக்குவீங்க, வேற யாரும் கெடுக்க முடியாது. வேற ஒரு மகர லக்னமாக இருந்தால் கூட உங்களை கெடுக்க முடியாது. நீங்கள் தான் உங்களை கெடுத்துக்க முடியும். அதனால் நல்லா அடக்கி வாசிங்க. அதுக்கு அடக்கி வாசிக்கணும்னா அப்படி ஒரு சரணாகதி தத்துவத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்க முடியும். இந்த மாதம் 5, 9க்குரியவர்கள் வலுக்கிறது, 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது மிகப்பெரிய ராஜயோகம், வெற்றியை கொடுக்கும். பெரிய ஆட்களோட விபரீத ராஜயோகம் ஏற்படும். பெரிய மனிதர்கள், பெரிய ஆளுங்க பங்குதாரர்களாக வருவாங்க. பெரிய அதிகாரத்தில் உள்ளவர்கள் உங்கள்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சி உங்களை அவர் பேருக்கு தான் அந்த ஆஃபீஸராக இருப்பார், கையில் தோண்டி போடுவார். நீங்கள் தான் எல்லாரையும் அதிகாரம் பண்ணுவீங்க. நீங்கள் தான் ஆளினால் அழகு ராஜாங்கிற மாதிரி ஆகும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. 3, 12 குடையவனும் 6ஆம் இடத்துல இருக்கான். அவன் உங்கள் லக்னம் ராசிக்கு கொஞ்சம் ஆகாதவன். 3ல் வேற சனி பகவான் இருக்கா, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் செய்கிறதோ இல்லை குரு வந்து அறிவாளி எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பண்ணுறதோ வேண்டாம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணும். பாஸ் மாதிரி நான் சொல்கிறத செய்யுங்காம, நான் இது மாதிரி நினைக்கிறேன், இது மாதிரி முடிக்கலான்னு நினைக்கிறேன், இந்த விஷயத்த நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கன்னு சகாக்கள், கீழே உள்ளவர்கள், மேலே உள்ளவங்க அவங்கள்ட்டெல்லாம் ஒரு கலந்து ஆலோசித்து மேலே உள்ளவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்கிட்டு எல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதனால தான் அனைத்தையும் பெரும் மாதம்னு.
என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த மாதம் பெரிய அளவுக்கு கிடைக்கும். பெரிய அளவுக்கு அடித்தளம் இடப்படும். நீண்ட கால நன்மைகளுக்கும் அது வழிவகுக்கும். ஏன்னா பாதகாதிபதி மறைந்திருக்கிறது பெரிய விஷயம். சூப்பர். 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் மிகப்பெரிய வெற்றிகள் வரும். அந்த வெற்றி சொல்லிக்கிற மாதிரி நீடித்த பலன் தர்ற மாதிரி இருக்கும். அண்டு உங்களுடைய முயற்சிகளும் உங்களை அறியாமல் கூட்டாளிகளோடெல்லாம் சேர்ந்து அறிவார்த்தமான முயற்சியாக அப்படி ஒரு திருப்தி, நல்ல காரியம் செஞ்சோம், நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அது பாட்டுக்கு தொடர் இது தரும்னு அப்படி ஒரு நிம்மதி, சந்தோஷம், திருப்தி கிடைக்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த புதன் பூர்வ பாக்கியாதிபதி பார்க்குறாருங்கிறப்ப நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா தான் அந்த பவர் ஏறும், சும்மா ஏறாது. நல்ல சூழல் இருக்கும், நல்ல வாய்ப்புகள் வரும். பர்ஃபார்ம் பண்ணுறது நம்ம தானே. வெறுமனே கையை கட்டிகிட்டு இருந்தால் நேரம் நல்லா இருக்குது தானாக நடந்துரும்னு எதுவும் நடக்காது. நீங்கள் செய்யணும், காரியத்தை ஆற்றணும். அப்போ தான் அந்த 6, 9க்குரிய அந்த புதன் வெற்றியை கொடுத்து புகழ் மரியாதையை, நீடித்த நன்மைகளை, இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் உங்கள் பரம்பரைக்கே நன்மை தர்ற மாதிரி, பரம்பரை தொழில் மாதிரிலாம் உருவாக்குற மாதிரிலாம் பண்ணிடும். சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த சனி பகவான் 13/7/2025 அன்று வக்ரகதியில் பயணிக்கிறார். அப்போ கொஞ்சம் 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 வேலை பார்க்கலாம். ஏதோ தோணுது அப்படின்னாக்கா எதுக்கும் ஒரு அப்ரூவல் வாங்கிட்டா நல்லது தான். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும்ப அது நினச்சதுக்கு மாறாக நடந்துடும். அதனால தான் சரண்டர் ஆகிட்டீங்க, மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கடவுள் என்ன கொடுத்தாலும் நம்மளுக்கு நன்மைக்கே அப்படின்ட்டு பர்ஃபார்ம் பண்ணுவீங்க, பக்காவாக இருக்கும். அதை விட்டுட்டு நான் தான் செய்கிறேன், நான் தான் பிறட்டுறேன், உருட்டுறேன்னு பண்ணீங்கன்னா தான் ஆபத்து. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் உங்களை நீங்கள் நினச்சதுக்கு மாறாக கொடுக்குற மாதிரி. யாரும் இது கெட்டு போகணும் விரயமாகணும்னு செய்ய மாட்டாங்க. இது நல்லபடியாக வரணும், பெரிய அளவுக்கு நன்மை லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. அந்த அந்த இதுக்கு மாறாக நடக்கிற மாதிரி ஆகும். வாய்ப்பு வருது, அந்த முயற்சி பண்ணுங்க, பெரிய லாபம் கிடைக்கும்னு எதிர்பார்ப்பெல்லாம் வச்சுக்காது. அவர் கொடுப்பார். நம்ம செய்யறத ஸ்ரத்தையோட, ஸ்ரத்தைனா அது முழு ஈடுபாட்டோட, இன்வால்மெண்ட்டோட அப்படி செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, the result will automatically comes to you. அது அட்டகாசமாக நீங்கள் நினச்சா கூட கம்மியாக வரும், அதை தாண்டி அபரிமிதமாக வரும். இந்த சூரியனும் 16/7/2025 வரைக்கும் 6ஆம் இடத்திலிருந்து அதிரடி வெற்றிகளை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்த 4 நாள், ஏன்னா 20/7 வரைக்கும் உங்களுக்கு அந்த பலன் கொடுக்குறேன் இல்லையா, மாத பலன்கள். அந்த லாஸ்ட் 4 டேஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்கள்ட்ட முறிவு, பிரிவு, சிக்கல்கள் ஏற்படுற மாதிரிலாம் வரும். கூடவே புதன் இருப்பார். அவங்கெல்லாம் நிபுணத்துவமாக வேலை பார்ப்பாங்க. நீங்கள் அறியாமையால் மாட்டிக்குவீங்க. மற்றவங்க சூழல்லாம் நிபுணத்துவமாக பிஹேவ் பண்ணாதான் தப்பிக்க முடிகிற மாதிரி இருக்கும். அவங்க அப்படி பண்ணுவாங்க.
நிபுணத்துவமாக உங்களுக்கு புரியாதபடி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லி உங்களை கெடுக்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப கவனமாக இருந்துட்டிங்கன்னா இந்த மாதம் அனைத்தையும் பெறலாம். அடக்கி வாசிங்க. அதுக்கு கண்டிப்பாக மெடிடேஷன் வேணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கனாலே ஒரு ஒரு சமநிலை இருக்கும். Before saying anything, before doing anything ஒரு சின்ன பிரேக் இருக்கும். யோசிச்சு பிஹேவ் பண்ணுவீங்க. பட்டுன்னு ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைசன். நன்றி, வணக்கம்.